Arasiyal 24 Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்போரூர் தொகுதியை பற்றி பார்க்க போறோம். இந்த தொகுதி இந்த 2026 தேர்தலில் யாருக்கு ஒதுக்கப்பட வாய்ப்பு இருக்கு, யாரெல்லாம் சீட்டை எதிர்பார்த்து இப்பவுமே களப்பணியில அந்த தொகுதியில டார்கெட் பண்ணி வேலை செய்யறாங்க அப்படிங்கிறதையும், குறிப்பாக இந்த வரக்கூடிய தேர்தலில் திமுக நேரடியாக களம் காண போறாங்களா அல்லது 2021 திமுக கூட்டணியில இருந்த விசிகாவுக்கு மீண்டும் இங்க சீட்டு ஒதுக்கப்படுமா அப்படிங்கிற மாதிரியும், அதிமுக சார்பாக யார் வேட்பாளராக நிறுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, யாரெல்லாம் அந்த ரேஸ்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். திருப்போரூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 6 முறை திமுக இங்க வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 5 முறை வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு முறை பாமக இந்த தொகுதியில வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு முறை விசிகா கடந்த 2021 தேர்தலில் விசிகாவினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்ட SS Balaji அவர்கள் வின் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக 2021 பொறுத்த வரைக்கும் நேரடியாகவே விசிகாவிற்கும் பாமகவுக்கும் இங்க போட்டி நடந்தது. கடுமையான போட்டிக்கு மத்தியில் விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய SS Balaji அவர்கள் பாமக வேட்பாளரை விட கிட்டத்தட்ட 1947 வாக்குகள் முன்னிலையில வெற்றி அடைஞ்சார். வரக்கூடிய 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில யாரெல்லாம் நிற்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, குறிப்பாக இந்த தொகுதியில இருக்கக்கூடிய திமுக காரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வாட்டி இந்த தொகுதியில எங்களுடைய தலைமை இங்க திமுகவை நேரடியாகவே வேட்பாளராக அலௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க அவங்களுடைய விருப்பத்தை சொல்றாங்க. விசிகாவை பொறுத்த வரைக்கும் மீண்டும் SS பாலாஜிக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட, அந்த கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய பள்ளிக்கரணை ரா பன்னீர்தாஸ் அவருக்கும் இந்த சீட்டு ஒதுக்கப்படலாம் இந்த தொகுதியில விசிகா தலைமையில இருந்துன்னு, அதே மாதிரி SS Balaji அவர்களுக்கு வேறொரு தொகுதியை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக நேரடியாக திமுக இந்த தொகுதியில களம் காணணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினுடைய அந்த தொகுதியினுடைய நிர்வாகிகள் விருப்பமாக தன்னுடைய தலைமைக்கும் அந்த தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அதிமுக தரப்புல இருந்து அந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம் இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி வேலை செஞ்சிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியும், கழக எம்ஜிஆர் இணை செயலாளராக இருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட செயலாளர் அதாவது மனோகரன் அவர்களும் இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி எப்படியாவது இந்த வாட்டி அதிமுக தலைமையிடம் பேசி இந்த தொகுதியை நாம வாங்கிடணும், இந்த வரக்கூடிய தேர்தலில் நம்ம அதிமுக சார்பாக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இப்பவுமே அந்த தொகுதியில வேலை செஞ்சிட்டு இருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்கு கடுமையான ஒரு வேட்பாளரை நம்ம நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் நிறுத்துவாங்க. குறிப்பாக அதிமுகவுடைய மூத்த நிர்வாகியாக இருந்த செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் இப்பந்தான் தவெகல இணைந்ததுனால அவர்களுடைய ஆலோசனைக்கு இணங்க 234 தொகுதியிலையும் கடுமையான வேட்பாளரை, கடும் போட்டி நிலவக்கூடிய ஒரு வேட்பாளரை அலோன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தவெக கட்சியினுடைய நிர்வாகிகள் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கு. யாருக்கெல்லாம் சீட் அந்த தலைமை ஒதுக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கூட்டணி கட்சிக்கா அல்லது நேரடியாகவே திமுக அதிமுக போட்டியிடுவாங்களா, அல்லது மீண்டும் விசிக பாமக இந்த தொகுதியில போட்டியிடுவாங்களா, தவெகவும் இதில் இணைந்தால் அந்த தொகுதி எப்படிப்பட்ட ஒரு வெற்றி வாய்ப்பை யார் இழப்பார்கள், யார் வெற்றி அடைவார்கள் என்பதையெல்லாம் அடுத்தடுத்து நாம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த ஒரு தொகுதியின் அலசலில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.